ஓகேயா? நேற்றைய தினம் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பாராளுமன்றத்திலே 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட உரையினை நிகழ்த்தியிருந்தார். இந்த வரவு செலவு திட்டமானது பொதுவாக நாட்டினுடைய சுபீட்சத்துக்காகவும் நாட்டினுடைய நிலையான அபிவிருத்திக்கு ஒரு அடித்தாளமிட்ட ஒரு வரவு செலவு திட்டமாக பார்க்கப்படுகின்றது. விசேடமாக இந்த நாட்டில் இருக்கிற பாமர மக்களை அவர்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காக, அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக பல்வேறுபட்ட நலன் திட்டங்களை உள்ளடக்கிய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வரவு செலவு திட்டமாக இதை நாங்கள் பார்க்கலாம். விசேடமாக இந்த வரவு செலவு திட்டத்திலே நாங்கள் ஜனாதிபதி அவர்கள் உரையிலே மொத்த வருமானமாக 5300 பில்லியன் ரூபாயும், அதே போல செலவாக 7057 பில்லியன் ரூபாயும் சொல்லப்பட்டிருந்தது. எனினும் நாங்கள் இந்த இலங்கையினுடைய நிலையான அபிவிருத்தியை அல்லது நிலையான வளர்ச்சியை முன்னோக்கி கொண்டு செல்வதற்காக எங்களுடைய அரசாங்கம் பாரிய செயல் திட்டங்களை நாங்கள் முன்னெடுத்து வருவது இன்று நாட்டு மக்களுக்கு நன்றாகவே தெரியும். அந்த வகையிலே தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக விசேடமாக ஒரு பேசும் பொருளாக இருந்தது தான் மலையக தோட்ட தொழிலாளர்களுடைய நாளாந்த வேதனம் தொடர்பாக பரவலாக பேசப்பட்ட ஒரு விடயம். எனவே இந்த மலையக தோட்ட தொழிலாளருடைய சம்பளை உயர்த்துவதற்காக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக பல போராட்டங்களை நடத்தி, விசேஷமாக அகில இலங்கை தோட்ட தொழிலாளர் சங்கத்தின் மூலமாக பல போராட்டங்களை நடத்திய ஒரு கட்சியாகத்தான் நாங்கள் செயல்பட்டு வந்திருக்கிறோம். அந்த வகையிலே நேற்றைய தினம் இந்த வரவு செலவு திட்டத்திலே மலையக மக்களுக்கு நாங்கள் கூறினோம் மலையக மகிழ்ச்சி என்று. உண்மையிலே ஒரு மகிழ்ச்சி மலையக மக்களுக்கு கிடைத்திருக்கிறது. அதுதான் இந்த வேதனம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதாவது நாங்கள் ஒரு நீண்ட பேச்சுவார்த்தை, முதலாவதாக பெருந்தோட்ட கம்பெனிகளுடன் பெருந்தோட்ட அமைச்சு, அதே போல தொழில் அமைச்சு, இரண்டு அமைச்சுகளும் நாங்கள் இந்த பெருந்தோட்ட கம்பெனிகளுடன் நாங்கள் பேசியிருந்தோம். அதே போல ஜனாதிபதி அவர்களும் நேரடியாக தலையிட்டு இந்த பெருந்தோட்ட நிறுவனங்களுடன் பேசியிருந்தார். இந்த பேச்சுவார்த்தையினுடைய பயனாக இறுதியாக நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம்.
மலையக தோட்ட தொழிலாளருடைய நாளாந்த வேதனத்தை அதிகரிப்பதற்கு. அந்த அடிப்படையிலே தற்பொழுது நாளாந்த சம்பளமாக 1350 ரூபாய் வழங்கப்படுகிறது. எனவே பலர் 1700 ரூபாய் வழங்க வேண்டும் என்றுதான் கடந்த காலத்திலே கோரிக்கை விடுத்திருந்தார்கள். எனினும் ஜனாதிபதி அவர்கள் பண்டாரவலையிலே தனது உரையிலே அவர் மிக தெளிவாக சொல்லியிருந்தார், தோட்ட தொழிலாளருக்கு 1750 ரூபாய் சம்பளம் வழங்கப்படும் என்று கூறியிருந்தார். எனவே பலர் அது பல்வேறுபட்ட கருத்துக்களை கூறியிருந்தாலும் இன்று அந்த செய்தி ஒரு நனவாக மாறியிருக்கிறது. அதாவது இந்த 1350 ரூபாய்க்கு மேலதிகமாக இந்த வரவு செலவு திட்டத்திலே அடிப்படை சம்பளத்துடன் 200 ரூபாய் அதிகரிக்கப்பட்டது. அந்த 200 ரூபாயும் இந்த கம்பெனிகள் தான் தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். எனவே 1550 ரூபாய் அடிப்படை சம்பளமாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதே போல அதற்கு மேலதிகமாக, அதாவது தொழிலாளர்கள் அவர்கள் நாளாந்தம் வேலைக்கு செல்லுகின்ற பொழுது அந்த ஊக்குவிப்பு தொகையாக, உங்களுக்கு தெரியும், அந்த தொழிலாளர்களை தொடர்ச்சியாக வேலைக்கு வர வைப்பதற்காக ஊக்குவிப்பு தொகையாக நாளொன்றுக்கு 200 ரூபாய் அந்த கொடுப்பனவு வழங்கப்படுகின்றது. அந்த கொடுப்பனவை அரசாங்கம் தன்னுடைய நிதியிலிருந்தே தான் கொடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். அதற்காக நாங்கள் கிட்டத்தட்ட இந்த வரவு செலவு திட்டத்திலே நாங்கள் 5000 மில்லியன் ரூபாவை நாங்கள் ஒதுக்கியிருக்கிறோம். எனவே முதல் தடவையாக மலையக தோட்ட தொழிலாளர்களுடைய சம்பளத்தை உயர்த்துவதற்காக அரசாங்கம் நிதி ஒதுக்கீடு செய்வது இதுவே முதல் தடவை. எனவே இது ஒரு பாராட்டப்பட வேண்டிய அல்லது ஒரு முன்னேற்றகரமான நிகழ்வாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். எனவே நாங்கள் நினைக்கின்றோம், விசேஷமாக இந்த அதிகரிக்கப்பட்ட தொகையும் வாழ்க்கை செலவோடு ஒப்பிடுகின்ற பொழுது அந்த மக்களுக்கு ஒரு சிறிய தொகை இருந்தாலும் சிறிய தொகையாக இருக்கிறது. எனினும் நாங்கள் எதிர்வரும் காலகட்டத்திலே பல்வேறுபட்ட சலுகைகள், நலன் திட்டங்களை இந்த மலையக மக்களுக்காக நாங்கள் அறிமுகம் செய்து அந்த மக்களை வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்காக அரசாங்கம் தொடர்ச்சியாக செயல்படும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே நேற்றைய தினம் ஜனாதிபதி அவர்கள் இன்னொரு முக்கியமான விடயத்தையும் கூறியிருந்தார். அதுதான் இந்த பெருந்தோட்ட கம்பெனிகள், அதாவது இந்த பெருந்தோட்ட கம்பெனிகளுக்கு அரச காணிகளை கையளித்து பல காலங்கள் ஆகியும் கூட இந்த பெருந்தோட்ட கம்பெனிகள் அந்த அரச பெருந்தோட்டங்களிலே லாபத்தை ஈட்டுவதற்கு, அந்த லாபத்தை ஈட்டி தொழிலாளருடைய சம்பள உயர்வை வழங்குவதற்கு அவர்கள் தவறி இருக்கிறார்கள். எனவே அவர்கள் கேட்கும் பொழுதெல்லாம் கூறுகிறார்கள் எங்களுக்கு லாபம் இல்லை என்று. எனவே இந்த ஒப்பந்தம், அதாவது உங்களுக்கு தெரியும், இந்த பெருந்தோட்ட கம்பெனிகள் அது அரச காணியை கையெடுத்த ஒப்பந்தம் எதிர்வரும் 2042ஆம் ஆண்டு முடிவடைகிறது. எனவே நாங்கள் ஒரு அந்த காலத்துக்குள்ளே இந்த பெருந்தோட்ட கம்பெனிகள் தொடர்ச்சியாக தொழிலாளருடைய சம்பளத்தை உயர்த்த வேண்டும், அவர்களுடைய நலன் திட்டத்துக்கு உதவி புரிய வேண்டும். எனினும் நாங்கள் இனிவரும் காலங்களிலே இந்த குறைந்தபட்ச ஒப்பந்தத்திலே இந்த பெருந்தோட்டங்களுக்கு, இந்த பெருந்தோட்ட கம்பெனிகளுக்கு இந்த பெருந்தோட்டங்களை வழங்குவதற்கு நாங்கள் இணக்கம் தெரிவிக்க மாட்டோம். எனவே பெருந்தோட்ட தொழிலாளர்களை பாதுகாப்பதற்காக இனிவரும் காலங்களிலே அரசாங்கமே பொறுப்பேற்று பெருந்தோட்ட கம்பெனிகளை பராமரித்து அதில் லாபத்தை ஈட்டி அந்த மக்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றுவதற்காக நாங்கள் செயல்படுவோம் என்று கூறிக்கொள்வதோடு, அது மட்டுமல்லாது இன்னும் பல்வேறுபட்ட நன்மைகளை கொண்டதாகவே இந்த வரவு செலவு திட்டம் காணப்படுகின்றது. விசேஷமாக உங்களுக்கு தெரியும், இந்த மலையக மக்களுடைய உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்காக 7,429 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருப்பது மிகப்பெரிய தொகையாகும். எனவே இதனூடாக நாங்கள் மலையக மக்களுடைய வீட்டு திட்டமாக இருக்கலாம், அவருடைய மின்சாரம், அதே போல நீர் வசதி, பாதை வசதி, பாடசாலைகளுக்கான கொடுப்பனவு, பல்வேறுபட்ட வேலை திட்டங்களை நாங்கள் இந்த நிதியினூடாக நாங்கள் மேற்கொள்ள இருக்கிறோம். அதே போல தெங்கு உற்பத்தி, எங்களுடைய அமைச்சு பெருந்தோட்ட அமைச்சினூடாக தெங்கு உற்பத்திக்காக கிட்டத்தட்ட 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருப்பது விசேட செய்தியாகும். அதுபோல அரசாங்கம் டிஜிட்டல் சேவை, உங்களுக்கு தெரியும், கடந்த காலத்திலே இலங்கையானது இன்னும் பாரம்பரிய முறையிலே தான் இலங்கையில் உள்ள நிர்வாகமாக இருக்கலாம் அல்லது தகவல் தொடர்பு எல்லாமே பாரம்பரிய முறையில் தான் இயங்கி வருகின்றது. எனவே இதை மேம்படுத்துவதற்காகவும் விசேஷமாக அடையாள அட்டையை நவீனப்படுத்துவதற்காகவும் நாங்கள் டிஜிட்டல் சேவையை நாங்கள் 2026ஆம் ஆண்டு முதல் ஏற்படுத்தியிருக்கிறோம். நினைக்கிறேன் இதனூடாக பாரிய ஊழல்கள், மோசடிகள், அதே போல அன்றாட வேலைகள் இலகுவாக்குவதற்கு ஒரு பாரிய ஒரு மைல்கல்லாக இந்த வேலை திட்டம் அமையும் என்று நினைக்கிறேன். அதே போல இன்று சுற்றுலா பிரயாணிகளுடைய வருகை அதிகரித்திருக்கிறது. ஏனென்றால் இன்று உலக நாடுகள் எல்லாம் ஒரு நம்பிக்கையோடு இலங்கையை பார்க்கிறார்கள். இன்று இலங்கையிலுடைய புதிய ஆட்சி மாற்றம், இந்த புதிய ஒரு சமாதான சூழல் இன்று உலகத்தில் இருக்கின்ற அனைத்து நாட்டவர்களையும் இலங்கையை பற்றி ஒரு ஈர்ப்பு ஏற்படுத்தியிருக்கின்றது. இது அதாவது ஜனவரி மாதம் தொடக்கம் இன்று வரை கிட்டத்தட்ட 20 லட்சம் வெளிநாட்டு பிரயாணிகள் இலங்கைக்கு வந்திருக்கிறார்கள். எனவே இதனூடாக பாரிய ஒரு அபிவிருத்தியை, அந்நிய செலாவணியை பெறக்கூடிய ஒரு பெரிய மிகப்பெரிய நன்மை ஏற்பட்டிருக்கிறது. இதனூடாக எங்களுடைய பொருளாதாரம் பாரிய வளர்ச்சியை நோக்கி செல்லும் என்பதை நாங்கள் கூறிக்கொள்ள இருக்கின்றோம். அதே போல பங்குச்சந்தை வருமானம் அதிகரித்திருக்கிறது. அதே போல தெரியும் உங்களுக்கு, வரியினூடாக நாங்கள் பெற்றுக்கொள்ளுகின்ற வருமானமும் அதிகரிக்கின்றது. ஏன்னா இவ்வளவு காலமாக நாட்டிலே பெரிய பெரிய வியாபாரத்தில் ஈடுபடுபவர்கள் அரசுக்கு வழங்குகின்ற வரியை கட்டாமல் அவர்கள் பல மோசடிகளை செய்து வந்தார்கள். அதனால் அரசாங்கத்துக்கு பாரிய நஷ்டங்கள் ஏற்பட்டது. ஆனால் இன்று முறையான விதத்திலே இந்த வரி அறவீடு செய்வதனால் இன்று வரியினூடாக கிடைக்கின்ற வருமானம் அதிகரிப்பது நான் நினைக்கிறேன் உண்மையிலே ஒரு நாட்டுக்கு ஒரு சிறப்பான செயல்பாடாகும். அதே போலத்தான் பல நகரங்கள் இந்த வரவு செலவு திட்டத்தினூடாக பல நகரங்கள் அபிவிருத்தி செய்வதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். அதிலே உங்களுக்கு தெரியுமே, ரத்தினபுரி நகரத்தில் இருக்கின்ற வெள்ள அபாயம், இன்று வெள்ளம் வருகின்ற பொழுது ரத்தினபுரி நகரம் மூழ்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறது. அதனால் அங்குள்ள மக்கள் பாரிய துன்பங்களுக்கு முகம் கொடுக்கின்றார்கள். எனவே இந்த வெள்ளத்தை முகாமை செய்வதற்காகவும் நகரத்தை மாற்றி அமைத்து ஒரு அழகான நகரமாக மாற்றுவதற்கும் நிதியினை நாங்கள் ஒதுக்கியிருக்கிறோம். விசேஷமாக உங்களுக்கு தெரியும், மலையகம் என்று சொன்னவுடன் நமக்கு ஞாபகத்துக்கு வருவது எட்டன் நகரம். இன்று உங்களை எட்டன் நகரத்தை நீங்கள் சென்று பார்த்தால் அங்கு பஸ் நிறுத்துவதற்கு வசதியான பஸ் நிலையம் கிடையாது. அங்கு மலசடம் கூடம் செல்வதற்கு மக்களுக்கு வசதி, ஒரு சுத்தமான மலசடம் கூட வசதி கிடையாது. அதே போல பொதுமக்களுக்கு, அதை வீதி வியாபாரிகளுக்கு வியாபாரம் செய்ய தகுந்த இடங்கள் கிடையாது. எனவே ஒரு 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 தூய்மையற்ற நகரமாகவும் அதே போல மக்களுக்கு கஷ்டங்களை கொடுக்கின்ற ஒரு சூழல் தான் இந்த எட்டன் நகரம் காணப்படுகின்றது. எனவே இந்த நகரத்தை ஒரு சுற்றுலா தலமாக மாற்றி அமைத்து ஒரு அழகான நகரமாக மாற்றி அமைப்பதற்காக நாங்கள் இம்முறை நினைக்கிற நிதி, நாங்கள் இந்த முறை கிட்டத்தட்ட 500 மில்லியன் ரூபாவை நாங்கள் ஒதுக்கியிருக்கிறோம். பல அரசியல் கட்சிகள், பல அரசியல் தலைவர்களை மையமாக கொண்டதுதான் இந்த ஹட்டன் நகரம். எனவே இந்த ஹட்டன் நகர அபிவிருத்திலே கடந்த காலத்திலே பெரிதாக யாரும் கண்டு கொள்ளவில்லை. எனவே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்த ஹட்டன் நகருக்கு வருகின்ற அதிகமான மக்கள் வந்து மலையக மக்கள். எனவே அந்த ஹட்டன் நகரத்தை அழகுபடுத்துவது, அந்த நகரத்தை ஒரு சிறப்பான இலங்கையிலே பிரபல்யமான நகரமாக மாற்றக்கூடிய கடமையை நாங்கள் எடுத்திருக்கிறோம். நிச்சயமாக குறிப்பிட்ட காலத்திலே இலங்கையிலே ஒரு சிறந்த நகரமாக ஹட்டன் நகரை மாற்றுவதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். அதே போல நாங்கள் கல்வியிலே விசேஷமாக உங்களுக்கு தெரியும், பொதுவான சில திட்டங்கள் மூலமாக எங்களுடைய மலையக மக்களும் நன்மை அடைவார்கள். அதே போல பாடசாலை மாணவர்களுக்கு வருடத்திற்கான ஒதுக்கப்படுற நிதியினை நாங்கள் இம்முறையும் நாங்கள் அவ்வாறே அவர்களுக்கு வழங்குவோம், கற்றல் உபகரணங்களை பெற்றுக்கொள்வதற்காக. அதே போல அதிபர்களுடைய நிர்வாக செலவுக்காக மாதம் ஒன்றுக்கு 1500 ரூபாய் கொடுப்பனவை நாங்கள் வழங்கியிருக்கிறோம். அதே போல கஷ்ட பிரதேசங்களில் இருக்கின்ற ஆசிரியர்களுடைய அந்த கஷ்ட பிரதேச கொடுப்பனவும் 1500 ரூபாவாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. எனவே அது மட்டுமல்லாது உங்களுக்கு தெரியும், கிராமப்புற பாதைகளை நிர்மாணம் செய்வதற்காக 24,000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கிராமப்புற பாடசாலை அபிவிருத்தியிலே தோட்ட பாதைகளும் எதிர்வரும் காலங்களில் உள்ளடக்கப்படும். எனவே உட்கட்டமைப்பு வசதிக்கு மேலதிகமாக இந்த எல்லா அபிவிருத்தி திட்டங்களிலும் எல்லா அமைச்சுகளுடைய நிதியிலும் விசேஷமாக மலையக பகுதிகள் அபிவிருத்தி செய்வது மிக முக்கியமான அம்சமாக காணப்படுகிறது. அதே போல இன்று பொருளாதார வளர்ச்சி வீதம் 7% அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. ஆரம்பத்தில் கூறினார்கள், அனுர அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தால் நாடு வங்குரோத்து அடைந்து சென்றுவிடும். எனவே 2 மாதத்தில், 3 மாதத்தில், 6 மாதத்தில் இவர்கள் நாட்டை விட்டு சென்று விடுவார்கள், இவர்களால் ஆட்சி அமைக்க முடியாது என்று. ஆனால் இன்று நிலைமை அவ்வாறு அல்ல. இன்று அவ்வாறு கூறியவர்கள் இன்று திரைக்கு பின்னால் ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று நாடு சிறப்பான ஒரு பொருளாதார வளர்ச்சி நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்று இன்று உலக நாடுகள் இன்று பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாது உலக வங்கியும் பாராட்டை தெரிவித்திருப்பது ஒரு முக்கியமான செய்தியாக நாங்கள் பார்க்கலாம். அதே போல பொது போக்குவரத்துக்காக உங்களுக்கு தெரியும், ரயில் போக்குவரத்து, அதே போல பொது போக்குவரத்து இன்று இலங்கையிலே ஒரு பின்னடைவை எதிர்நோக்கி இருக்கிறது. ஏனென்றால் இன்று இலங்கையிலே அதிகமான மக்கள் இந்த பொது போக்குவரத்தை தான் பாவிக்கின்றார்கள். எனவே விசேஷமாக அரசு போக்குவரத்து பஸ் மிக மோசமாக இருக்கிறது. சில தோட்டப்புறங்களிலே பஸ் இல்லாமையின் காரணமாக பாடசாலை மாணவர்கள் பல கிலோமீட்டர் தூரம் நடந்து செல்லக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. எனவே இந்த புதிய நிதி ஒதுக்கீட்டின் மூலமாக நகர்ப்புற, தோட்டப்புற மற்றும் கிராமப்புற பஸ் சேவைகள் விருத்தி செய்யப்பட்டு அந்த மக்களுடைய போக்குவரத்து தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு நாங்கள் நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறோம். அதே போல மிக இன்னொரு விடயம்தான், இன்று வெளிநாட்டு வேலைவாய்ப்பு எடுத்துக்கொண்டால் இன்று மத்திய கிழக்கு நாடுகளிலே வீட்டு பணிப்பெண்களாக அதிகமான பெண்கள் வந்து மலையகத்திலிருந்து சென்றிருக்கிறார்கள். எனவே அவர்களுடைய நன்மை கருதி நாங்கள் அவர்களுக்கான வெளிநாட்டு கடன், அதாவது வட்டி நிவாரணம் மற்றும் குறைந்த வட்டியுடன் கூடிய கடன் திட்டங்களை நாங்கள் அறிமுகம் செய்திருக்கிறோம். இதனூடாக அவர்கள் அந்த கடனை பெற்றுக்கொண்டு இன்னும் இன்னும் அவர்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அதே போல புலமை பரிசு, அந்த வெளிநாட்டிலே இருக்கின்ற தாய்மார்கள் அல்லது தந்தைகளுடைய பிள்ளைகளுக்கு புலமை பரிசுகளை பெற்றக்கூடிய வாய்ப்பை, அந்த தொகையை நாங்கள் அதிகரித்திருக்கிறோம். எனவே ஒட்டுமொத்தமாக பார்த்தால் இந்த வரவு செலவு திட்டமானது இலங்கையினுடைய அபிவிருத்தி ஒரு மைல்கல்லாக அமைகின்றது. எனவே இன்று கூறுகிறார்கள், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களை பார்த்து ஹிட்லர் என்று கூறுகிறார்கள்.
என்று கூறுகிறார்கள். ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்து சர்வதிகார ஆட்சியை முன்னெடுக்கின்ற ஒரு ஹிட்லராக அவரை கூறுகிறார்கள். இதை சொல்லுகின்ற எதிர்க்கட்சியினருக்கு நாங்கள் ஒன்றை கூறுகின்ற விரும்புகிறோம். ஆம், நாட்டிலே ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு, இந்த நாட்டினுடைய ஏழை மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு, இந்த நாட்டிலே போதைப் பொருளை ஒழிப்பதற்கு, இந்த நாட்டிலே துப்பாக்கி கலாச்சாரத்தை ஒழிப்பதற்கு, இன்று பெரும் முதலாளிகள் கையிலே அகப்பட்டுக் கொண்டிருக்கின்ற எமது பொருளாதாரத்தை மீட்டெடுத்து பொதுமக்கள் கையில் கொடுப்பது, இன்று நாட்டிலே இனவாதத்தை வைத்து அரசியல் செய்தவர்களுக்கு அந்த இனவாதத்தை மீண்டும் வரவிடாமல் இன்று நாட்டிலே அமைதியை பேணுபவர்களுக்கு இன்று அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய இந்த நடவடிக்கை அவர்களுக்கு ஒரு சர்வதிகாரமாக இருக்கிறது. நான் நினைக்கிறேன் அந்த அவ்வாறு ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு எடுக்கின்ற நடவடிக்கை நீங்கள் சர்வதிகாரம் என்று சொன்னாலும் எங்களுக்கு அது பரவாயில்லை. நாட்டு மக்களுக்கு நன்மை செய்கின்ற, நாட்டை பாதுகாக்கின்ற, நாட்டை முன்னேற்றுகின்ற நடவடிக்கையை தொடர்ச்சியாக முன்னெடுக்கும். எனவே நீங்கள் என்ன சொன்னாலும், என்ன கூறினாலும், நீங்கள் அச்சம் கொண்டாலும், நீங்கள் கதறி அழுந்தாலும், நாங்கள் முன்னெடுக்கின்ற இந்த நடவடிக்கையை ஒருபோதும் நாங்கள் பின்னோக்கி செல்ல மாட்டோம். நிச்சயமாக குறுகிய காலத்தில் இந்த நாட்டை மீட்டெழுப்போம். இந்த நாட்டினுடைய மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவோம். எதற்காக இந்த எமது நாட்டு மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்தார்களோ அந்த எண்ணத்தை நாங்கள் நிறைவேற்றும் வரை நாங்கள் ஓயப்போவதில்லை. எனவே நீங்கள் ஹிட்லர் அல்ல, சர்வதிகாரி அல்ல, நீங்கள் யாரை கூறினாலும் எங்களுக்கு அது தேவையில்லை. பொதுமக்களுக்கு தேவையான ஆட்சி, பொதுமக்கள் எதிர்பார்த்த ஆட்சி இன்று நடைபெறுகிறது. எனவே மக்கள் சொல்லட்டும் இது சர்வதிகார ஆட்சி என்று. எனவே மக்களால் துரத்தி அடிக்கப்பட்ட, மக்களால் ஓரங்கட்டப்பட்ட அரசியல் தலைவர்கள் கூறுகின்ற கருத்துக்களை நாங்கள் ஒரு துளியளவேனும் பொருட்படுத்த மாட்டோம் என்பதை இந்நேரத்தில் நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.